எல்லாருக்கும் வணக்கம், welcome back to our channel. ஏன்டா வாய்ஸ் ஓவரில் பேசியிருக்கேன்லாம் கேட்காதீங்க. பக்கத்தில் ட்ரெயின் இன்ஜின் சவுண்டு கேட்டனால நம்ம பேசுகிறது வந்து சரியாக கேட்கல, அதனால வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் ஓகே. இப்போ நீங்கள் எங்கடா போகிறீங்க கேட்டீங்க அப்படின்னா கன்னியாகுமரி தான் கிளம்புறோம். அதாவது இப்போ ரீசெண்டாக வேறு அங்கே கண்ணாடி பாலம் வேறு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சரி போய் பார்த்துட்டு வரலான்னு கிளம்பியாச்சுங்க. அதுக்காக தான் ட்ரெயினில் போகலான்னு நம்ம மதுரை ஜங்ஷனில் தாங்க இருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நைட்டு ஒரு மணிக்கு மிட் நைட்டு மிட் நைட்டுன்றனால எல்லாருமே தூங்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் எங்கள் சீட்டை பார்த்துட்டு போய் தூங்கிட்டோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நாகர்கோவில் ரீச் ஆகிட்டோம். நெக்ஸ்ட் வந்து கன்னியாகுமரி தான். ட்ரெயின் எடுக்க போகிறாங்க, உள்ளே ஏறிடுவோம். மேக்ஸிமம் பார்த்தா நாகர்கோயிலே வண்டி ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. ஒரு சிலர் பேர் தான் கன்னியாகுமரி வராங்க. அதுவும் டூரிஸ்ட் வர்றவங்க தான் வர்றாங்க. ஒரு இல்லை கன்னியாகுமரி வந்து ரீச் ஆயாச்சுங்க.
ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே போய் பார்த்தா அவ்வளோ கூட்டம், ஃபுல்லாக ஆட்டோ தான் நிற்கிது. வர வர ஆட்களை ஏற்றிக்கிட்டு போய்கிட்டே தான் இருக்காங்க. இது சரிப்பட்டு வராது அப்படின்னு நம்ம ஒரு ஆட்டோ பிடிச்சாச்சுங்க. ஆட்டோ பிடிச்சி தாங்க போயிட்டு இருந்தோம். ஆனால் போகிற வழி பூரா பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் நடந்தே போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக ஜங்ஷன்லேருந்து சன்ரைஸ் ஆகிற இடம் வந்து ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் சம்திங் தான் இருக்குது. எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் ஆட்டோவில் கிளம்பிட்டோம். ஜஸ்ட் இதுக்கு இதுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிட்டாங்க ஆட்டோவில். நான் இதுக்கு முன்னாடி போய் பல வருஷம் ஆச்சு, சின்ன வயசில் போனது. எனக்கு தெரிஞ்சதை நாங்களும் நடந்தே போயிருப்போம். ஸ்பாட்டில் போயிட்டு இறங்கிட்டு அங்கே பக்கத்தில் டீ கடை இருந்துச்சு. அங்கே போயிட்டு டீ சமோசா சாப்பிட்டோங்க காலைல.
ஓகே, இப்போ நான் வந்து சன்ரைஸ் பார்க்க தான் போயிட்டுருக்கோம். நம்மளுக்கு முன்னாடி ஒரு கூட்டமே நிற்கிதே. அந்த நடுவில் கலர்ஃபுல்லாக தெரியுது பார்த்தீங்களா, அதான் இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ண அந்த கண்ணாடி பாலம்.
போயிட்டு ஒரு பிளேஸ் பார்த்து நின்றாச்சு சன்ரைஸ் பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ கூட்டம், காற்று வேறு ஹெவியாக அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
சன்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பத்தஞ்சுக்கு தான் கூகுளில் போட்டுருந்துச்சு. கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த டயத்துக்கு வருதா என்னன்னு பார்ப்போம். அதுக்காக தான் இவ்வளோ பேர் வெயிட்டிங். இவ்வளோ கூட்டம் ஃபுல்லாக ஆயிடுச்சு. முன்னாடி நின்று பார்க்குற இடமே இல்லை, ஸ்பேஸே இல்லை.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விடிய ஆரம்பிச்சிருச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கடலில். சின்ன குழந்தைங்களை முதற்கொண்டு குளிக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சேஃப் கிடையாது, அதே மீறி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது.
வெளியே சன்ரைஸ் பார்த்தாச்சுங்க. கரெக்டாக ஏழு மணிக்கு வர்றாப்புல வெளியே. தெரியுதா சூரியன் பின்னாடி?
சரி சன்ரைஸ் பார்த்தாச்சு, போட்டிங் போகலான்னு வந்து பார்த்தா இங்கே ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் போய் நிற்கிறாங்க. ஏன் இந்த சைடு ஒரு கியூ, அந்த சைடு ஒரு கியூ, லைன் போய்கிட்டே இருக்குது. இன்னைக்கு பொழுது இங்கே தான் போகலான்னு நினச்சிக்கிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சாச்சுங்க. க்யூவில் போய் நிற்போம் அப்படின்னு. வேறு என்ன பண்ணுறது, போய் ஆகணுமா இல்லையா? வந்ததே அதுக்கு தானே, இவ்வளோ தூரம் வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்லன்னு போய் நாங்கள் போய் க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். க்யூ என்னடானா அனுமார் மாதிரி போய்கிட்டே தான் இருக்குது, எங்கே போய் முடியுதுன்னே தெரியலை.
ஒரு வழியாக லைனில் வந்து நின்றாச்சு. கடைசியில் நிற்கிறோம் வந்து. என்னடா
ஆமாங்க, ரொம்ப கூட்டம்.
எத்தனை நாள்ரா நம்ம? இப்படி ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆளாக இருக்குமா?
ஆமாம், ஆயிரத்தி ஐநூறுவா இருக்கும்.
இப்போதான் ஒரு கரெக்டாக ஒரு இருபது அடி வந்திருப்போமா நான் முன்னாடி வந்திருப்போமா? இப்போதான் அந்த கரெக்டாக டேனிங் கிட்ட வரோம். இங்கேருந்தே இன்னொரு என்னடா இருக்கும், ஒரு இரநூறு மீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கூட இருக்கும்.
அது வரைக்கும் போகணும். இப்படியே அந்த லைன் போனால் கூட சீக்கிரம் போயிடுவோம். எவ்வளோ நேரம் போக போகுதுன்னு தெரில.
எங்களுக்கு பின்னாடி ஒரு ஐநூறு பேர் இருக்காங்க.
ஆமாம், அப்போ எங்களுக்கு முன்னாடி யாருமே இல்லா இல்லாமல் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கான்னு பாருங்க. அந்த லாஸ்ட் லைனுக்கு இருந்தோம் நாங்கள். பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் ஃபுல்லாகிடுச்சு. அந்த ரோட்டை தண்ணியும் போயிட்டு தான் இருக்கு எல்லாமே.
சரி ஒரு வழியாக கேட்டுக்கிட்ட வந்தாச்சு, போக போகிறோம் அப்படின்னு நினச்சா இதுக்கு அங்கிட்டு இன்னும் ஒரு கிலோமீட்டர் போகணுங்க. போய் நிற்க விட்டாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் லைனில் நின்ட்டோன்னு வச்சுக்கோங்களேன். கண்ணாடி பாலம் அளவு டைமிங் பார்த்தீங்கன்னா எயிட் டு ஃபோர் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் போயிட்டு டிக்கெட் எடுத்தாச்சுங்க. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா. இது வந்து நார்மல் க்யூ. இது போக இன்னொரு க்யூ வேறு இருந்துச்சு பக்கத்தில். அதில் வந்து ஒரு ஆளுக்கு முந்நூறுரூவா சார்ஜ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு வேளை நம்மளை ரிலீஸ் பண்ணிட்டானா அப்படின்னு ஒரு குஷியில் போயாச்சுங்க. போட்டுக்கிட்ட நடந்து போயிட்டுருக்கோம்.
மாடை எடுத்துக்கணும் போல. ஏ ரெண்டு கணேஷ் அப்படியே போ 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 போ.
ஒரு வழியாக போட்டில் ஏறியாச்சுங்க. சேஃப்டி கிட்லாம் எடுத்துக்கிட்டு உள்ளே போட்டில் ஏறி உட்காந்தாச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப்லேயே ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறுபா ஏற்றி அனுப்பிச்சிடுறாங்க. அதனால் ஓரளவுக்கு சீக்கிரம் சீக்கிரமாகவே அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக போய் இறங்கிட்டு விவேகானந்தர் மண்டபத்துக்கு டிக்கெட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. போய் இறங்கணும், டிக்கெட் எடுத்துக்கிட்டு தான் நீங்கள் மண்டபம் வழியாக போயிட்டு அதுக்கப்புறம் அந்த பிரிட்ஜு போயிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த திருவள்ளுவர் சிலைக்கு நம்ம போக முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாலத்துக்கிட்ட தான் இப்போ நம்ம இருக்கோம்.
ஆக்சுவலாக பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே கட்டியிருந்தாங்க. உள்ளே பார்த்தா அந்த கிளாஸ் வழியாக கீழே கடல்லாம் தெரியுதுங்க. ஆக்சுவலாக அதை பார்க்குறப்ப அந்த ஜப்பான்லலாம் ஒரு வீடியோலாம் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, கிளாஸில் நடக்கிறப்ப உடையும் அந்த மாதிரி ஒரு த்ரீ டி மாதிரி க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. இதை பார்த்தோன்னா அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு.
கீழே பார்த்தீங்கன்னா அலைகள் அடிக்கிறதெல்லாம் தெரியும்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிளாஸில் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. செக்யூரிட்டிஸ் பூரா உட்காதான்னு சொல்லிட்டு இருந்தாங்க எல்லார்ட்டையுமே. சைடில் நோட்டிஃபிகேஷனும் வச்சுருக்காங்க, ஒரு நோட்டீஸ் மாதிரி அடித்து வச்சுருக்காங்க. சரி, நம்ம அதுக்கப்புறம் கண்ணாடி பாலத்தை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் நேராக திருவள்ளுவரை பார்க்கலாம் அப்படின்னு நம்ம கிளம்பியாச்சுங்க உள்ளே. ஆக்சுவலாக நீங்கள் உள்ளே போயிட்டு ஸ்டெப்ஸில் ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். அது வழியாக தான் எல்லாருமே போயிட்டு இருந்தாங்க. சரி, நாங்களும் கிளம்பியாச்சு உள்ளே போகலாம் அப்படின்ட்டு. மேலே போய் பார்த்தா அங்கேயுமே ஒரு கூட்டம். சரி, போயிட்டு பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம வள்ளுவர் நின்றுக்கிட்டு இருக்காருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பேக் சைடு இது, கீழே தான் நம்மளுக்கு ஒன்றுமே தெரியலை. ஃப்ரண்ட்டில் போய் பார்த்தாலும் ஒன்றும் தெரியாது, தூரத்துலேருந்து பார்த்தா தான் சிலையோட அழகே தெரியும் நம்மளுக்கு.
ஓகே, இந்த வீடியோ இங்கேயே நம்ம முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை.